சிறுமிகளின் பிறப்புறுப்புகளை ஆபரேஷன் மூலம் சிதைத்ததாக கூறி இந்திய வம்சாவளி முஸ்லிம் பெண் டாக்டர் ஜமீனா நகர்வாலா என்பவரை அமெரிக்க போலீசார் கைது செய்துள்ளனர். அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படும் என்று பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. 44 வயதான ஜூமனா அவசர சிகிச்சை பிரிவில் பணியாற்றி வந்த டாக்டர் ஆவார். இவர் மெக்சிகன் மாகாணத்தில் உள்ள லிவோனியாவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் 6 முதல் 8 வயதுக்குள்ள சிறுமிகளுக்கு ஆபரேஷன் மூலம் பிறப்புறுப்புகளை சிதைத்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனையடுத்து ஜுமானா கைது செய்யப்பட்டுள்ளார். இதுபோன்ற புகாரில் அமெரிக்காவில் ஒருவர் கைது செய்யப்படுவது இதுவே முதல் முறை என்பதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கைதாகியுள்ள டாக்டர் ஜுமானா தாவூதி போரா என்ற இஸ்லாமிய மத பிரிவைச் சேர்ந்தவர். கடந்த 12 வருடங்களாக இதுபோன்ற சர்ச்சைக்குரிய ஆபரேஷனை ஜூமானா செய்து வருவதாக கூறப்படுகிறது. தற்போது ஜூமானா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்குமாம். டாக்டர் ஜூமானா குஜராத் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட தாவூதி போரா வகுப்பைச் சேர்ந்தவர். தாவூதி போரா என்பது ஷியா முஸ்லிம் சமூகத்தின் ஒரு பிரிவாகும். இந்த சமூகத்தில் 18 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு பிறப்புறுப்பில் இதுபோன்ற ஆபரேஷன் செய்யப்படும் பழக்கம் பின்பற்றப்பட்டு வருகிறது. அதாவது சிறார்களுக்கு செய்யப்படும் சுன்னத் சடங்கு போலதான் இதுவும். ஆனால் அமெரிக்க சட்டப்படி இது குற்றமாகும். இந்தியாவில் தாவூதி போரா சமூகத்தினர் இத்தகைய பெண் பிறப்புறுப்பு ஆபரேஷனை எந்தவித தடையும் இல்லாமல் செய்து வருகின்றனர். இங்கு அதற்கு எந்த சட்ட ரீதியான தண்டனையும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.